வேலை வெட்டி இல்லாம வீதி வீதியா லோ லோனு அலைஞ்சால அலையுமே ஒழிய கௌரவத்தை விட்டு கொடுப்போமா யோ டெய்லர் இந்த கிண்டர் எல்லாம் என்கிட்ட வேண்டாம் எனக்கு ஆத்திரம் வந்துச்சு சரி சரி கோவிச்சுக்காதீங்க இதுக்கு போய் கோவிச்சுக்கிறீங்களே சன்னியாசியா போனாலும் ஜாதி கோணம் மாறாது அப்படிங்கிற மாதிரி பேசி பேசி பழக்கம் ஆகிட்டுது நம்ம என்ன மோத்த பார்த்து கூடாதா நவகிரகமா இது காஜாடுறா சாப்பிடுங்க

போன தடவை நகராட்சி கலைஞர் ஒரு நாடகம் போட்டீங்களே அதுக்கு தலைமு ஒரு நாக்கரு அவர் புள்ளைங்க பேர் மூர்த்தி ரொம்ப தங்கமான புள்ள ஹலோ யாருக்கும் எதுவும் இல்லைன்னு சொல்றதே இல்லை

கதாநாயக கட்டிபுடிக்கணும் அந்த சாதாரண விஷயமா அதுல வேற டுயிட் பாட்டு இருக்குன்னு சொல்றீங்க எரநூறு ரூபாய் தர மாட்டானாமா நீங்க இன்னும் கூட கேட்டிருக்கணுங்க அழகு ஏங்க அதுக்கு இவரை போட்டுக்கிறது எல்லாத்துக்கும் வசதியா இருக்குமே எனக்கு அதெல்லாம் வர உங்களுக்கு ஒண்ணு நடிக்க தெரிய வேண்டாம் எல்லாத்தையும் நம்ம அழகு கவனிச்சுக்கு நம்ம சரவதா பின்னால் தாங்க ஒத்திக ஒண்ணும் கவலைப்படாத என்ன சொல்றது பண்ணி கேளுங்க நடிக்க தெரியாது நடிக்க தெரியாது

ஒரு தர கரெக்டா நான் சொன்ன மாதிரி அதே மாதிரி பேசீங்க நீங்க செய்ய பாக்கலாம் ஆளுக்கால் என்ன பார்த்து கை சிரிக்கிறாங்க கொஞ்சமான அருவந்தது இருந்தா இந்த மாதிரி நாளைக்கு செஞ்சிருப்பியா போயும் போய் ஒரு நடிகையோட அம்மா கிட்ட போய் பல்ல கட்டுட்டியேப்பா அட ஒரு நல்ல வேடு துணி கட்டி வந்தியா அங்க ஆப்டோசரோட எம்மானம் மரியாதையே போச்சு ஏதோ இந்த ஒரு வேடாலயா எனக்கு பத்திக்கிட்டு வருது ஆனா அப்படித்தான் சும்மா பேசி இருந்தியா டீய கொடி டீய கொடிய போகணுன்னு கேஞ்சினிய அப்பா பிள்ளை பையன் படி போறாவா சே அதெல்லாம் ஒண்ணு இல்ல வந்தான் நாளை கூட்டிஷம் போறேன் நீங்க மட்டும் பணம் கொண்டு வந்து அவமானமா இருக்கும் என்ன பெரிய பணம் முப்பது ரூபாயில உனக்கா நான் எவ்வளவு இல்ல இல்ல எங்க அம்மா மாசம் மாசம் எனக்கு செலவுக்கு ஐம்பது ரூபா குடுப்பாங்க அத நான் பத்திரமா பெட்டியில சேர்த்து வச்சிருக்கேன் அதான் உனக்கு எவ்ளோ வேணாலும் எப்ப வேணாலும் நான் குடுக்குறேன் அப்ப நான் போயிட்டுறேன் காலையில எத்தனை மணிக்கு அஞ்சு மணிக்கு அஞ்சு மணிக்கா அப்ப நான் வரேன் எங்கடா பூனையாட்டமான அளவுற ஏண்டா மாதம் மாசம் உங்க அம்மா ஐம்பது ரூபா பணம் கொடுப்பாளோ ஆ நீ பொட்டிக்குள்ள வச்சு பூட்டுக்குவியோ அவ கேட்டா எவ்வளவு வேணும்னாலும் அள்ளி குடுப்பியோ ஆட ஏ அழகு ஏண்டா ஆறு ஆயப்போ நூலு நூற்றி சம்பாதிக்கிற காசுன்னு நினைச்சாது ஹே பெரியா முறை நான் தெரியாம தானே செஞ்சேன் ஏதோ ஒரு சின்ன சின்ன பேசிட்டு இருந்தா நீ தப்பா நினைக்கலாம் ஒரு நடிகையுடைய அம்மா எதார்த்தமா போய் பேசிக்கிட்டு இருந்தேன் அதுக்கு போய் அறிவு இருக்கானு என்ன பார்த்து கேட்டியடா அழகப்பா தெரியாம கேட்டப்பா என்னடா தெரியாம கேட்டுட்டெல்லாம் சொல்ல கொட்டுனா அள்ள முடியாதுடா அன்னைக்கே உன்ன பத்தி தெரியுமா எனக்கு பெத்த உடனே எங்க நான் கேட்டு போறேனும் பத்து காசு சிகரெட்டை மறைச்சவன நீ பெத்த கொட்டம் நல்ல அப்பாவா நான் சொன்னதெல்லாம் மனசுல வச்சுக்க மாட்டேன் என்னை மன்னிச்சு விட்டுருவியா கைய எதுக்கு நீ சாசா பண்றேன்னு எனக்கு தெரியும் ஏண்டா நாளைக்கு அந்த பொண்ணு ஊட்டிக்கு போறா புறவுக்கே நீ போகணும் அதுக்கு படம் வேணும் அவ்வளவுதானே எப்படி கரெக்டா சொல்ற நான் செய்யாதது எல்லாம் நீ எங்கடா செய்ய போற எல்லாம் ஒரு அனுபவம் தான் அனுபவமா

புத்தர் வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் போதி மரத்துக்கு ஒரு வாழ்வு கிடைச்ச மாதிரி நீங்க இந்த பொட்டி கடைக்கு வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு வாழ்வு எலி எலியேண்ட எட்டு மூளை வசதி கட்டிட்டு போகுதுன்னு இப்பதான் புரியுது இன்னைக்கு லீவா ரகசியமா வச்சுக்குங்க வெளி எங்க சொல்லிபீங்க அந்த எதிர்த்து வீட்டு பொண்ணு அடிக்கடி எதுக்கு குப்பை ஒட்டுறாப்புல பாத்திரம் கிழவாப்புல வருதுன்னு நினைக்கிறீங்க எதுக்கு சொன்னா நம்ப மாட்டீங்க, அந்த பொண்ணுக்கு என் மேல

ஒரு பணக்கான வீட்டில் பிறக்கணும் ஹலோ வாங்க சார் வணக்கம் சார் ஹலோ நேற்று ஒத்திகையில் உங்க நடிப்பு ரொம்ப பிரமாதம் சார் என்ன பிரமாதம் உங்க காமெடி சீன தானே எல்லாருமே ரசிச்சாங்க காமெடியில் என்ன சார் இருக்கு என்ன இருந்தாலும் ஹீரோனா தானே சார் ஒரு மரியாதையே என்ன இருந்தாலும் காமெடியன் காமெடியன் தான் அப்புறம் இது தெரியல என்னங்களா பாலிஸ்டர் உங்க கிட்ட நிறைய துணி இருக்கா ஏ என்ன விஷயம் இல்ல நாளைக்கு ஒரு கல்யாணத்துக்கு நேத்து நீங்க ரீல்ஸ் வந்தீங்கல்ல அது ரொம்ப நல்லா இருந்தது ஒரு நாளைக்கு இரவல் தர்றீங்களா எங்க அம்மா சத்தியமா நாளைக்கு ராத்திரியா திருப்பி குடுத்தறேன் சார் ஓகே இதான் சார் எங்க வீடு

யாரு குடுத்தவனே திருப்பி கேக்கவா போறாரு ஏதுக்கு அப்படிதானே அது சரி போப்பா அதெல்லாம் தப்பு இப்படியா இல்லவா ஆமா நாளைக்கு என்ன கல்யாணத்துக்கு அப்பா போறீங்க ஆமா சார் எனக்கு வேண்டிய பொண்ணு கல்யாணத்துக்கு வருது அதான் வேண்டிய பொண்ணா உம் இதெல்லாம் உண்டா யார அந்த பொண்ணு எத்தனை நாள பழக்கம் சிறுசில இருந்தே பழக்கம் அடிக்கடி எங்க வீட்டுக்கு வரும் ஒரு நாளைக்கு நானே உங்ககிட்ட காட்டுறேன் சரி செட்டப் பெஸ்ட் ஆஃப் நான் போயிட்டு வரேன்

திமா சொல்றேங்க. உங்களை எப்பவும் வெட்றிலயே பாத்துட்டு. இப்ப அந்த dress உங்களை உங்கள பார்த்தா எப்படி இருக்கு தெரியுமா? பிரமாதங்க. வீட்ல நான்தான் வாங்கி கொடுத்தேன். உங்க அப்பாக்கு எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? மாவாட்டிட்டு இருந்த கையோட என்ன கூட்டிందாரு. சரி, நீ போசர ராஜா. அப்ப நான் வரேங்க. பாத்துட்டீல? போ. ஏபா

எங்க ஊட்டி எப்போ வரும் உன்னோட பெரிய தொந்தரவா போச்சு பஸ் ஏழு இருந்து ஊட்டி எப்ப வரும் ஊட்டி அப்படி கே கொஞ்சம் சும்மா நான் தான் வந்தா சொல்றேன் அப்படி என்ன அவன் வீட்டில போய் ட்ரீட்டா பண்ண போறேன்